ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர ஐம்பதாவது பாடல். இந்த பாடல் அம்பிகையை நேரில் காண சொல்ல வேண்டிய பாடல். இந்த பாடலை சொல்வதால் அம்பிகையோட தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி ஷாமலை சாதி நச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. இந்த பாடலோட பொருள் என்னோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பாடலை சொல்லி வேண்டி வாங்க, என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அபிராமி அன்னையோடைய தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. உண்மையான பக்தி சிரத்தையுடன் முழு நம்பிக்கையுடன் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அனைவரும் பயன்பெறுங்கள். ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.